ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி நான் பார்க்க போகிறோன்னா கொத்தவரங்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளானது தான், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய் வந்து நான் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து கத்தியில் தான் கட் பண்ணியிருக்கேன். நான் அந்த கட்டை வாங்கியாச்சு. நான் கரெக்டாக ரெண்டு மூணு வாங்கி வாங்கி இது உடஞ்சிருச்சு. வெயிலில் கழுவி வெயிலில் வைக்கும்போது அப்படியே தெரிச்சிரும். அதனால் ரெண்டு மூணு வாங்கி வாங்கி வே வேஸ்ட்டாக போயிட்டு, சரி இந்த டைம் வந்து வாங்கியிருக்கேன், வெயிலில் வைக்கக்கூடாது அந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் வாங்கியிருக்கேன். கத்தியில் தான் கட் பண்ண அன்றைக்கி கட்டையில் வச்சு பாருங்கள், பொடியாக எல்லாம் ஒரே ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சாரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டு வேக வச்சிடணும். அப்போ தான் காயில் நல்லா உப்பு சேரும். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு நல்லா மூடி போட்டு மூடினா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடும் காய். நல்லா கழுவிட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாம். மூடி போட்டு மூடினா ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா பொடியாக தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம், அதனால் சீக்கிரம் வெந்துடும். இன்றைக்கி வந்து நான் காரத்துலாம் செய்ய போகிறோம். நம்ம எப்பொழுதும் வந்து இது வேர்க்கடலை வறுத்து அதை பொடி பண்ணி போட்டால் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. இதனால காரம் சாரமாக இருக்கும். நம்ம மிளகாத்தூள் தான் இன்றைக்கி போட போகிறோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பொங்கி வந்து சைடெலாம் பாருங்கள் விதையெல்லாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து வெந்துருச்சு. தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து பக்கத்துலேயே ரசம் வச்சுருக்கோம் பாருங்கள், தக்காளி ரசம். மேலாப்பில் கொத்தமல்லி தழையை தூவி கொஞ்சம் நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொங்கி வரும்போது எனக்கு ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. பொங்கி வரும்போதே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இங்கிட்டு வந்து எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா நம்ம வந்து மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் ம மஞ்சத்தூள் ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாத்தூள் மட்டும் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு தகுந்தப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அப்படி வ மிளகாத்தூள் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா வர மிளகாய் சேர்த்துட்டு நம்ம வந்து தேங்காய் துருவி சேர்க்கலாம். அது ஒரு மாட்டம் ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம வந்து வித்தியாச வித்தியாசமாக ஒவ்வொரு டேஸ்ட்டில் செய்யலாம். மிளகாத்தூள் போட்டால் ஒரு டேஸ்ட் வரும், தேங்காய் போட்டால் ஒரு டேஸ்ட் வரும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாம் நல்லா வதங்கி பொரிஞ்சோடனே மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். மிளகாத்தூளும் பச்சை வாடை போகிறதுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே வந்து தண்ணியை வடிகட்டி நம்ம வச்சுருக்கோம். அது அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம், காயை சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் பொரியல் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன். கொத்தவரங்காய் வந்து கருவாட்டு குழம்புல போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவாட்டு குழம்புல போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பொரியல் தான் செய்கிறோம். இது வந்து கூறு இருபது ரூபா தான். ரெண்டு வாட்டி குழம்பு வச்சிட்டேன். இப்போ மூணாவது டைம் அந்த பொரியல் வைக்கிறேன். அவ்வளோ காய் கொடுத்துருந்தாங்க, நிறைய கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து நல்லா வந்து காரம்லாம் நல்லா படுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கொத்தவரங்காய் பொரியல். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். இல்லை முட்டை கூட போடலாம். முட்டை போட்டால் அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும்.